The Bengal grams boiled nicely. You can see துவரம் பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு, வேக வச்சாச்சு. இப்போ வந்து இது எப்படி சாம்பாராக பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். அரை ஆழாக்கு துவரம் பருப்பை வேக வச்சிருக்கு.
கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கு, சரியாயிடும் அந்த
பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி, இந்த வெண்டைக்காய் சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி போதுமான அளவு அரிஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. So here is chopped tomato and onion, and here is coriander.
இது தண்ணி
Oil.
ஊற்றி தரியா? ஆ
காட்டுங்க. ஆயில் மோர் போடுங்க. இந்த சிறிய கப்பில் எண்ணெய் எடுத்து ஒரு ஒன்றரை கப்பு போட்டிருக்காங்க. போட்டு நல்லா வதக்குறாங்க. So the one and half small cup of oil mix in the வெண்டைக்காய் லேடிஸ் ஃபிங்கர்.
சாம்பார் வைக்கணுமா?
மஞ்சள் தூள் எவ்வளோ காட்டுறீங்க? Half a spoon of turmeric powder,
எனக்கு தேவையான
salt, உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்துருக்காங்க, அரை கொஞ்சம் உப்பு கலந்துருக்காங்க போதுமான அளவு. அதில் கொத்தமல்லி எடுத்து போடுறாங்க. Coriander mixed. ஒரு spoon, two spoon, three spoon, four spoon of chilli powder. Mixing the water. So the chopped onion, tomato, along with the onion, tomato, water, salt, turmeric powder and chilli powder all together boiling separately. The vendakkai ladies finger is separately fried with oil. This is tamarind, which is taken from out of from the water, filtered. புளியை வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு.
நான் சொல்லும்போது எதான் செஞ்சாலும் நன்றி இல்லை. எனக்கு சொன்னதான் நான் காமிச்சு செய்கிறேன்.
So the tamarind water is mixing now. புளி தண்ணியை வந்து கரைச்சதை இதை பாருங்க.
போகிறேன். அது போன சொல்கிறேன்.
இப்போ வந்து வெண்டைக்காயை அதில் கலக்குறாங்க. So now the ladies finger is mixing in that. மக்களே, நண்பர்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக, பிடிச்சிருந்தா இல்லை பிடிச்சிருக்கும், நீங்கள் தயவு செய்து பலருக்கு ஷேர் பண்ணுங்க. இதனால் வந்து எங்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தும். உங்களுக்கு மேலும் பல அற்புதமான வீடியோக்களை உங்களுக்கு நாங்கள் போடுவோம். Dear friends, ladies and gentlemen, I wish that you like this video. Please make wherever you are, whichever country you are, make the ladies finger sambar and you will really love it. Okra sambar. And uh, please kindly subscribe our channel and support us. Thank you very much. வெண்டைக்காயை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது, மூளைக்கு நல்லது.
பாருங்க.
Now the dal, the lentil is mixed in that. மக்களே, பருப்பை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிட்டாங்க, வேக வச்ச பருப்பை.
எல்லாம்
தனியாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிருக்காங்க கடாயில். So now the oil little bit to boil here. So she is checking whether the salt, sour, chilli, everything is perfect. அம்மா உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க.
கடுகு சேர்த்து
கடுகு உளுத்தம் பருப்பு, the mustard and urad dal
அவ்வளோதான் சாம்பார்.
is together. Mustard and urad dal fried.
இடம் பத்தலை இடம் இங்கே ரொம்ப சின்னதாக. அவரு வீடு பெருசாக இருக்கிறதுக்காக மேடையை பார்த்துட்டாரு. அது பின்னாடி அவர்
வெண்டைக்காய் sambar, ladies finger sambar, tasty ladies finger sambar. This is the way how to prepare, how to make with all the recipes. Dressing with coriander extra more. கொஞ்சம் மேலே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டாங்க. கலரி விட்டுட்டு ஒரு கொதி வந்தவுடன் நிறுத்திடலாம். வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். டேஸ்ட் கரெக்டாக இருக்குங்களா? ம். So the taste is good, she says. சுவையான வெண்டைக்காய் சாம்பார். Lord Muruga. This is our puja room. அனைவருக்கும் எல்லாம் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். I prayed for everybody's good health, peace, love, happiness and long, long healthy life. Here is Shivalingam. So wish you all a good day, good luck for your good health. Wish you all a happy new year two thousand twenty-six. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. So the வெண்டைக்காய் sambar is ready. Ladies finger sambar is ready. மக்களே, கடாயிலேருந்து இதில் எடுத்து ஊற்றிட்டாங்க அம்மா பாத்திரத்தில். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Ladies finger sambar is ready.